Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக திறனாய்வாளர், அரசியல் கூர்நோக்கர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் மற்றும் அரசியல் ஆலோசகராக இருந்த ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இந்த தாவேக்காங்கிற கட்சி இப்போ சிபிஐ பக்கம் அந்த கரூர் நெரிசல் வழக்கு போனதை வெற்றியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நீதி வெல்லும் அப்படின்னு. இந்த சிபிஐ வழக்கு வர வரையும் மக்களை வந்து சந்திக்காதவங்க, இவங்க கூட்ட நெரிசல்ல இவங்க கூட்டத்துல செத்து போன கட்சிக்காரங்களை கூட செத்து போனவங்க கூட வந்து சந்திக்காதவங்க, சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐன்னு சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியா வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சிபிஐயிடம் போவது அவ்வளவு மகிழ்ச்சியான விஷயமா? அவர்களுக்கு அது சாதகமான விஷயமா? இவர்களை பற்றிய எல்லா ஆவணத்தையும் சிபிஐ எடுத்தா யாருக்கு எப்படி போகும்? இந்த சிபிஐ வழக்கு போவதன் மூலமாக என்னென்ன அரசியல் மாற்றங்கள் வரும்? அவங்க கட்சிக்குள்ளே நீ என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்? இது எப்படி பாக்குறது?
அதாவதுங்க, சிபிஐ விசாரணை கேட்காமலேயே சிபிஐ விசாரணை பெற்ற பாக்கியசாலிகள் திரு vijay குரூப் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சிபிஐ விசாரணை இந்த கொடுத்த மகேஸ்வரி என்ற ஜட்ஜு இன்னைக்கு நேற்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு ஒரு கேஸுக்கு உத்தரவிட்டார். எதுக்கெடுத்தாலும் நீங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மாநில காவல்துறை சரியாக நடக்கவில்லை என்று ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் தானே நீங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு வரணும். எல்லா கேஸையும் சிபிஐ கொண்டாந்துருந்தா சிபிஐனுடைய தொழில்நுட்பம் நுணுக்கம் இந்த கேஸுக்கு தேவை இல்ல, இது இன்டர்ஸ்டேட் கான்ஃபிளிக்டா வருது, இல்ல நேஷனல் ரேம்பிஃபிகேஷன் இருக்கு என்று தெரிந்தால் தானே நீங்க சிபிஐக்கு வரணும். எதுக்கு எடுத்தாலும் சிபிஐக்கு வரலாமான்னு சொல்லி அந்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்ட மகேஸ்வரி தான் சிபிஐ விசாரணை கேட்காத ஒரு வழக்குல bjp அதிமுகவும் உருவாக்கிய போலி போர்ஜரி மனு மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட மகா கணம் பொருந்திய நீதிபதிகள் ஆவார்கள். எனவே உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு அளவுகோல், தமிழ்நாட்டுக்கு ஒரு அளவுகோல் என்ற அளவுகோலை வைத்து செயல்படக்கூடியவர்களாக நீதிபதிகள் இருக்கும் பொழுது அந்த நீதிபதிகளே தமிழ்நாட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருந்தால் அது ஒரு தலைபட்சமாக நடப்பார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடித்து அதை தமிழ்நாட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கக்கூடாது, தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், ஆனா தமிழ்நாடு தமிழ் பேசக்கூடியவர்களாக தமிழ் நேட்டிவா இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவை போட்ட இதே சிபிஐ நீதிமன்றம் தான் எப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார். அதனால்தான் நம்ம இவங்க கூட சொன்னாங்க, அருள்மொழி மேடம் கூட சொன்னாங்க, அப்ப இடஒதுக்கீடு கேஸை வந்து பிராமின் நீதிபதிகள் விசாரிக்கலாமா என்ற கேள்வியை அவர்கள் கேட்டார். இப்ப அது உண்மையான கேள்வி தானே அது. அப்ப இதெல்லாம் வந்து இதையும் தாண்டி
உச்ச நீதிமன்றத்துல இல்ல சார், உச்ச நீதிமன்றத்துல பிராமின் நீதிபதிகள் மட்டும்தானே இருக்கிறாங்க. அதர் பேக், ஆமா, அதர் பேக்டு கிளாஸ் 2% 3% கூட வர மாட்டாங்களே. அவங்க மட்டும்தானே இருக்கிறாங்க, பிராமின்ஸ் மட்டும்தானே இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல அவங்க மட்டும்தானே இருக்கிறாங்க.
அவங்க எப்படி இடஒதுக்கீடு வழக்கு விசாரிச்சா சரியா வரும்? அப்ப இவங்க வந்து அளவுகோல் ஆளை சொல்லு ரூலை சொல்றேன், இதுதான் கணக்கு. இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்ல சொல்லுவாங்க, ஆளை சொல்லு ரூலை சொல்றேன்றது வந்து பியூரோகிராட்டிக் சைட்ல வந்து ஒரு பழமொழி உண்டு.
அதான்
ஆனா நீதிமன்றத்திலையும் ஆளை சொல்லு ரூலை சொல்றேன்னா அது எப்படி நீதி பரிபாலனம் நடக்கும்? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மைதனை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? இந்த பாடலுக்கு அர்த்தம் கரெக்டா இருக்கா? இப்பயுமே எம்ஜிஆர் எப்ப பாடினார்? ரிக்ஷாக்காரன் படத்துல பாடின எம்ஜிஆர் பாடல் இன்னைக்கு இன்னைக்கு வந்து 72, இன்னைக்கு வந்து 2025லயும் அது கரெக்டா இருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு நீதி பரிபாலன சிஸ்டத்துல வந்து நம்ம எல்லாம் இருக்குன்றத நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வேதனையா இருக்கு.
ரிக்ஷாக்காரன் நம்ம 72 72. ம் ம்
இவர்கள் வந்து தலைமறைவா இருந்த ஒரே கட்சி இந்த vijay கட்சி தான்.
ம்
ஒட்டுமொத்த கூட்டமுமே தலைமறைவா இருந்தான்னா எவன் குற்றம் செஞ்சவன் தான் தலைமறைவா இருப்பான். அப்ப அவனுக்கு குற்றம் செய்தவர்கள் தலைமறைவா இருக்காங்க. சிபிஐ விசாரணை அமைத்த உடனே நீதி வெல்லும்னு ஒரு டிக்ளேர் பண்றான் அப்படின்னா அப்ப என்ன அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னால நடந்த பாலிடிக்ஸ் என்னன்றதை புரிந்து கொள்ள வேண்டும். நீதி வெல்லும் என்ற ஒரு வார்த்தை வருகிறது, டிவிகேனுடைய விஜயினுடைய Twitter ஹேண்டல்ல இருந்து வருது அப்படின்னா எப்படி நீதி வெல்லும்? சிபிஐ விசாரணைக்கு போனதாலே நீதி வென்றுச்சா? அப்ப அவனுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குருமூர்த்திட்ட போய் காலில் விழுந்து amit shah காலில் விழுக சொல்லி aadhav arjuna வை அனுப்பி இவங்க சிபிஐ விசாரணை கிடைத்த உடனே என்ன கம்யூனிகேட் பண்ணப்பட்டிருக்கும் என்று சொன்னால், 121 பேர் செத்த வழக்குல ஹத்ரஸ், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹத்ரஸ் என்ற இடத்துல பாபா போலே பாபாவுடைய சத்சங்கு போய் 121 பேர் செத்தார்கள், 150 பேர் காயமடைந்தார்கள், 80,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு 2.5 லட்சம் பேரை கூட்டியவர் அந்த பாபா. அப்ப செத்தவன் அத்தனை பேருக்கும் ஒரு ஹேமமாலினி கமிட்டி போகல, ஒரு சிபிஐ விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிடல, இங்க கேட்காமே உத்தரவிட்ட சிபிஐ நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்
ம்
இங்க அங்க உத்தரவிடல. அங்க ஒரு நபர் கமிஷன் அமைச்சு ஒரு IAS IPS officer கொண்ட குழு அமைச்சு போலே பாபா குற்றமற்றவர் என்று விடுதலை தீர்ப்பளிக்கப்பட்டது. சேவாதள தொண்டர்கள் குற்றமற்றவர்கள், அவர்கள் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் பண்ணிட்டாங்க, அதனால அவர்கள் குற்றம் கிடையாதுன்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. அடுத்து லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சேஃப்டி செக்யூரிட்டியை என்ஷூர் பண்ணாம விட்டுட்டாங்க, அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணா போதும்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. அப்ப இவர்கள் எப்படி போலே பாபா 127 பேர் கொலைக்கு காரணமாக இல்லை என்று விடுதலை செய்யப்பட்டாரோ அதே போல 41 பேர் கொலைக்கு காரணமாக இருந்து ஜனநாயகன் படத்தை எடுத்து 41 பேர் கொலைக்கு காரணமாக இருந்த விஜயும், vijay கூட இருக்கக்கூடிய 6 பேரும், புஸ்ஸி ஆனந்த், aadhav arjuna போன்ற ஒரு 6 பேர்களும் இவர்கள் எல்லாம் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்டு விடுவார்கள் என்ற உத்தரவாதத்தை amit shah அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவிடம் கொடுத்திருந்தால் மட்டுமே vijay இப்படி சொல்லியிருக்க முடியும். இல்லைன்னா சொல்லிருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம். அப்ப இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? நீதி வெல்லும்னு எப்படி சொல்லுவ? நீ சிபிஐ விசாரணை நேத்தா வந்திருக்காங்க, இனிமே தான் விசாரிக்க போறாங்க. உன் குடுமி அத்தனையும் அவங்க கையில. நீ வந்து சதின்னு சொல்றிய, உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துல வந்து இது விபத்துன்னு சொன்னீங்க, உச்ச நீதிமன்றத்துல போய் சதின்னு சொல்றீங்க. அப்ப சதின்னு சொல்றவன ப்ரூவ் பண்ணிருக்கலாம்ல. 18 8K camera வச்சு ஜனநாயகம் படம் ஷூட்டிங் எடுத்தீங்களே, அப்ப இந்த கேசட் ஃபுல்லா அந்த ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லா உங்ககிட்ட தானே இருக்கு. 60 ட்ரோன் கேமரா வச்சு ஷூட்டிங் எடுத்தீங்களே, அந்த ட்ரோன் கேமராவில சதி திட்டம் பதிவாகலையா? 8 கேமரா 18 கேமராவில வந்து பதிவாகலையா? அப்ப இந்த டாக்குமெண்ட் எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு. உயர் நீதிமன்றத்துல விபத்து, உச்ச நீதிமன்றத்துல போய் சதின்னு சொல்றீங்க. அப்ப என்ன டபுள் ஸ்டாண்டர்டு? நீங்க எப்படி வந்து இதை ஏத்துக்கிறது சொல்லுங்க பாப்போம். அப்ப இத்தனையும் உங்களை பறிமுதல் பண்ணி, இத்தனையும் வந்து எஸ்ஐடி வந்து பறிமுதல் பண்ணியிருந்து அந்த பறிமுதல் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஹார்ட் டிஸ்கை தூக்கிட்டு aadhav arjuna கொண்டு போய் எங்க போய் தொலைச்சாரோ எங்க போய் ஒளிச்சு வச்சிருக்காரோ தெரியாது. இப்ப aadhav arjuna கூட்டி லாடம் கட்டி சிபிஐ விசாரிக்கணுமா? அப்ப புஸ்ஸி ஆனந்த, விஜய, ஆதவ் அர்ஜுனாவை, ஜனநாயகன் படத்தினுடைய டைரக்டர் வினோத்தை, ஜெகதீஷ்னு ஒருத்தர் சொல்றாங்க, அந்த ஜெகதீஷ அடுத்த
அவர்தான் அவருக்கு எல்லாமே பிஆர்ஓ, அவர் தான் எல்லாமே சினிமால இருந்து எல்லாமே அவருக்கு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவர் அந்த ஜெகதீசன் தான். இவரை பெரிய ஹீரோவா கட்டமைக்கிறது, இவருக்கான சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கான பிஆர்ஓ வேலை எல்லாமே ஜெகதீசன் தான் பண்றாரு.
அந்த ஜெகதீஷ கரெக்ட். அப்ப அந்த ஜெகதீசனை இவங்களை எல்லாம் பிடிச்சு லாடம் கட்டி விசாரிச்சா மட்டும்தான் இதனுடைய உண்மை தெரியும். அப்ப 18 கேமரா உள்ள போட்டு எடுத்த ஹார்ட் டிஸ்க் எங்கடா, எங்க போச்சு? ஒட்டுமொத்த ஜனநாயகத்தினுடைய படத்தினுடைய அத்தனை ஹார்ட் டிஸ்கையும் பறிமுதல் பண்ணி இதை இவங்களை விசாரணை பண்ணி எந்த ஹார்ட் டிஸ்க்ல இவங்க பதிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்றத விசாரணை பண்ணி இந்த சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணணும். அப்ப சிபிஐ வந்து இதெல்லாம் செய்யலை அப்படின்னு இதை வந்து இத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணணும். அப்ப இவங்க அதாவது பஸ்ஸுக்குள்ள எவன்லாம் இருந்தாலும் அத்தனை பேரும் தூக்கி உள்ள போடணும்.
செயல்பட்ட vijay போட்டு இவங்களை விசாரணை கமிஷன் போட்டு இவங்களை விசாரணை பண்ணி ஒட்டுமொத்தமா அந்த சிபிஐ எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்க்கத்தானே போறோம். இதெல்லாம் செய்யுமா? சுப்ரீம் கோர்ட் வந்து இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இவர்களை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த டேட்டாவையும் எஸ்ஐடி வாங்கிருச்சு சிபிஐ. எப்படி சிபிஐ விசாரணை பண்ண போகுது, யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ண போகுது, யார்கிட்ட இருந்து என்னென்ன டாக்குமெண்ட்டை பறிமுதல் பண்ண போகுது, பஸ்ஸை எப்படி பறிமுதல் பண்ண போகுது, இந்த அப்ப இது எல்லாத்தையும் எடுத்த அந்த ஆட்டு போகுது, சதி இருக்கா இல்லையா, சதி இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்கான் சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப அந்த சதி இருக்கா இல்லையா அந்த விசாரணை, இதெல்லாம் பறிமுதல் பண்ணாதான் தெரியும்.
ஆமா.
இதெல்லாம் பறிமுதல் பண்ணா தெரியும். இதெல்லாம் செய்யுமா சிபிஐ? நம்ம கண்ணு முன்னால பார்க்க தான் போறோம். இதை அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான அந்த குழுவுக்கு வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்றான்.
ம்.
இவன் அப்டேட் பண்ணுவானா, நியூஸ் வரப்போகுதா இல்லையா, இல்ல அன்புமணி ராமதாஸ் 68 வட்டம் வாய்தா வாங்கிட்டே இருக்காரு சிபிஐ கேஸ்ல, அது மாதிரி வந்து இது வாய்தா வாங்கிட்டே இருப்பாங்களா, இது கடைசி வரைக்கும் vijay வந்து அடிபணி வைக்கிற வரைக்கும் இதை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணுவாங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க தான் போறோம். பார்த்தாதான் தெரியும்.
ம். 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 கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி பேருந்தை பறிமுதல் செய்யணும். அந்த ட்ரான் எத்தனை வீடியோ அதில் பதிவாச்சுன்னு பார்க்கணும். ஹார்ட் டிஸ்கில் என்னென்ன காட்சிகள் ஹார்ட் டிஸ்கில் மாட்டியிருக்குன்னு பார்க்கணும். இதையெல்லாம் வச்சு சிபிஐ அப்போ vijay, aadhav arjuna, புசி ஆனந்த் வேன்ல இருந்த எல்லாரையும் செக் பண்ணி கைது செய்து விசாரிக்கிற அளவுக்கு சட்ட ரீதியான நியாயம் இருக்கு. அரசியலை ஒரு பக்கம் வச்சாலும் சட்ட லீகல் அடிப்படையில் ஆமா ஐபிசி சிஆர்பிசி படி நடந்துச்சுன்னா இதையெல்லாம் விசாரிக்கணும். ஆனா சிபிஐ அப்படி கொண்டு போகுமா போகாதாங்கிறதுல அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சிடும்.
அது மேல இருக்குமா பாத்துக்குவான், amit shah பாத்துக்குவார். போகணும்னா போவாங்க, போகலைன்னா போகல.
ம். ஆனா ஆனா அவங்க வந்து vijay மீது ஒன்றும் கரிசனம் பாசலாம் கிடையாது. விஜயை பயன்படுத்த தானே பார்ப்பாங்க bjpயும். இப்ப இந்த வீடியோ இந்த காட்சிகள்லாம் அவங்க கையில போயிருச்சுன்னா எனி டைம் அவங்க குடுமி, vijay குடுமி அவங்க கையில தானே.
இப்ப ஆல்ரெடி மாட்டியாச்சு, குடுமி மாட்டியாச்சு. இனி அவங்க கையில தான், வேற வழியே கிடையாது, தப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இனி அந்த குடுமையை வச்சுக்கிட்டு இந்த சிபிஐ வச்சு இன்னும் எல்லா டேட்டாவும் எடுப்பாங்க.
ம்.
இது என்ன பண்ண போறாங்கன்றதை பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஒத்து வந்துட்டாரு, ஆல்ரெடி காலில் விழுந்தாச்சு, டீல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பஸ்ஸை விட்டுருவாங்க,
ம். ஆ ஆ ஆ.
ஹார்ட் டிஸ்கை பறிமுதல் பண்ண மாட்டாங்க, சம்மன் கொடுக்க மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்கலைன்னா டீல் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம். ம்.
இதெல்லாம் நடந்துச்சுன்னா இன்னும் டீல் முடியலன்னு அர்த்தம், பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஆ. இப்ப
அவ்வளவுதான்.
இல்ல இப்ப நம்ம இப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் அந்த பஸ்ஸை வச்சுதான் சினிமா ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு இருக்காங்க. அப்ப சினிமா ஷூட்டிங்காக செயற்கையாக சேர்க்கப்பட்ட கூட்டம் ரொம்ப நேரம் சேர சேர கூட்டம் ரொம்ப சேர்ந்தா அந்த ஒய்டு ஷாட்டுக்கு பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்கிறதுக்காண்டி இன்னும் கூட்டத்தை சேரு, இன்னும் கூட்டத்தை சேரு சேருன்னு சொல்லி சினிமா ஷூட்டிங்காக கூட்டத்தை சேர்த்து 41 உயிர் போயிருக்கு, 6 குழந்தைங்க உயிர் போயிருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் அந்த உண்மை வெளிவரணும் அப்படின்னா சிபிஐ கிட்ட அந்த காட்சிகள் போயிருக்கு. யாராவது ஒருத்தர் இந்த கேள்வியை ரைஸ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல கோர்ட்ல. சரி சார், இது ஒரு திட்டமிட்ட கூட்டம், சினிமா ஷூட்டிங்காக 63 ட்ரான் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்களே, அது இல்லைன்னு நிரூபிக்கணும்ல இப்ப அவங்க. இல்ல நாங்க சினிமா ஷூட்டிங்கு அவ்வளவு இது பயன்படுத்தல.
இது நிரூபிச்சு ஆகணும். இப்ப நீங்க வரணும் இல்ல, கும்பகோணத்துல ஒரு ஸ்கூல் இப்ப விபத்து நடந்து 60 குழந்தைங்க தீ பிடிச்சு இறந்து போனாங்க.
ஆமா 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 ஆமா. ம்.
அப்ப அந்த கரஸ்பாண்டன்ட் தீய வச்சாரா என்ன? இல்லையா? கரஸ்பாண்டன்ட் தீ வைக்கலையா?
ஆ.
அது தீ விபத்து நடந்துச்சு. ஆனா அரெஸ்ட் பண்ணது யார பண்ணாங்க?
ம். ம்.
கரஸ்பாண்டன்ட்ட.
ம்.
சென்னையில ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு பள்ளி குழந்தை வந்து பஸ்ல போகும்போதும் அது பிளாட்ஃபார்ம் விழுந்து கீழே விழுந்து இறந்து போச்சு. யார் அரெஸ்ட் பண்ணாங்க?
ம். ம். ம்.
அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டா அரெஸ்ட் பண்ணாங்க. பண்ணாங்களா இல்லையா? அப்ப இப்ப ஜனநாயகன் படம் ஷூட்டிங் எடுத்து இது கமர்ஷியலா இந்த இது பண்றதுக்காக 10 மணி நேரம் தாமதமா வந்து கரூர் மக்களை மட்டும் விட்டுட்டு கரூர் மக்களோட போகாம 4-5 மாவட்டத்துல இருந்து ஆளை கூட்டு வந்து ஏற்கனவே இருந்த ஸ்டேட்டிக் கிரௌட் 20,000 பேரோட 10,000 பேரை கொண்டாந்து மோதி இத்தான் பெரிய கூட்டத்தை உருவாக்கி அலையலையா போக வச்சு அதெல்லாம் ஷூட்டிங் பண்ணி 18 கேமரா வச்சு உள்ள வச்சு ஷூட் பண்ணி இத்தனையும் பண்ண இவர்கள் வந்து குற்றவாளிகளா இல்லையா? அப்ப ஜனநாயகன் படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம்.
ம்.
ஸ்கூல் வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டா இருந்தாலும் ஸ்கூலுக்கு பணம் வாங்கிட்டு நடத்துறாங்க. அப்ப இவர்கள் ஒரு விபத்துக்கு காரணமா இருந்தா யார் அரெஸ்ட் பண்ணணும்? அப்ப விஜய் அரெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? அப்ப விஜய் கைது செய்யப்படணும்.
கண்டிப்பா.
அப்ப ஜனநாயகன் படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்றது வந்து இந்த ஆதவ் அர்ஜுனாவை அரெஸ்ட் பண்ணி aadhav arjuna அந்த ஹார்ட் டிஸ்கை எங்க கொண்டு போய் வச்சான், எங்க கொண்டு போய் தொலைச்சான், இல்லைன்னா எங்க கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கான்றத விஜய் aadhav arjuna அரெஸ்ட் பண்ணணும், புஷி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணணும், டைரக்டர் வினோத் அரெஸ்ட் பண்ணணும், ஜெகதீசன் அரெஸ்ட் பண்ணணும்.
ம்.
இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி சமன் பண்ணி கூட்டு வந்து இவங்களை பத்தி விசாரிச்சு இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங் எப்படி நடந்துச்சுன்றத சிபிஐ விசாரிச்சா இது உண்மை நிலை தெரிய வரும். இதை செய்வாங்களா சிபிஐன்றது நம்மளுக்கு தெரியல, பார்ப்போம். பார்க்கும்போதும் தெரியும் இது வந்து டீல் முடிஞ்சு காலில் ஆல்ரெடி விழுந்தாச்சா இல்ல டீல் முடியாம இன்னும் வந்து இழுபறியில ஓடிட்டு இருக்கான்றது போக போக தெரியும்.
கண்டிப்பா. எல்லா ஆவணங்கள், குறிப்புகள் எல்லாம் கையில இருந்தாலும், இவர் குற்றவாளின்னு தெரிஞ்சாலும், எல்லா தரவுகள் இருந்தாலும், மேலிடம் நினைச்சாதான் அவர் குற்றவாளி ஆவார். இல்லைன்னா கூட்டணியில சேர்ப்பதற்கு வாய்ப்பா அமைஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா
இருந்தாலும் சட்டப்படி, தார்மீக அடிப்படையில், பகுத்தறிவின்படி அடிப்படையான ஒரு சாதாரண மனிதனுக்கு எழும்பக்கூடிய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு இந்த vijay தரப்பு பதில் சொல்லியே ஆகணும். மேலிடம் காப்பாத்தினாலும் நியாயத்தின்படி அதற்கான சட்டத்தின்படி அதற்கான கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணுங்கிற அந்த வாதத்தையும் ரொம்ப விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா.
இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய அனுபவம், உங்களுடைய பார்வை, உங்களுடைய சட்ட அறிவு எல்லாவற்றையும் பயன்படுத்தி சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை போன்ற பல்வேறு கூறுகளுடன் இந்த பிரச்சனையை நீங்க அணுகி மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.